வணக்கம் என் அன்புனையர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னாக்கா ஃபோன் பண்ணி கேட்டுருக்கீங்க ஏன் ஜி உங்களுடைய போட்டோ போட மாட்டேங்கிறீங்க உங்க வீடியோ போட மாட்டேறீங்கன்னு சொல்லிவிட்டு வீடியோவில் ஒன்றும் இல்லைங்க என்னுடைய ஃபேஸில் ஒன்றுமே இல்லைங்க நம்மளுடைய வீடியோல பாத்தீங்க அப்படினாக்கா லைஃப் ஸ்டைல் இமேஜஸ் ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி குழந்த வேணுமா குழந்த இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ பிஸ்னஸ் டெவலப் ஆனோமா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ படிக்கிற பசங்களை வேலை வேணுமா அதுக்கு மாதிரி ஒரு போட்டோ எல்லாமே பக்கமா இருக்குங்க அத நீங்க பார்க்கும்போது நீங்களே நிறைய விஷயத்த குழந்தை கொழந்திருச்சு நம்ம பிசினஸ்ல டெவலப் ஆகிட்டோம் கார் பங்கள வாங்கிட்டோம் அந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி தக தகனு தெரிக்க தான் நாங்க லைஃப் இமேஜஸ் ஒன்னு ஒன்னா ப்ராப்பரா செலக்ட் பண்ணி அந்த ஒவ்வொரு வீடியோலையும் நாங்க போட்டுட்டு இருக்கோம் அதை நீங்க பார்க்கும் போதே நீங்க நம்ம தாண்டா அந்த வீடியோல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும் அதுக்காக தான் நான் எங்களுடைய வீடியோவை அந்த மாதிரி நாங்க ப்ரிப்பேர் பண்றோம் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளுக்கு வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்க ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலயமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும் சொல்லி நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்குங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க சரி நம்ம விஷயத்துக்கு போவோம் பொதுவா சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிண்டக சனி பகவானாக இருந்தவர் இப்போ அஷ்டம சனி பகவானாக மாறுகிறார் நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா விண்ணை முட்டும் அளவுக்கு வெற்றி பெற முடியுங்க அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி புதுசா தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி தொழில லாபம் முன்னேற்றம் புதிய பிரான்சஸ் கிளைகளை துவங்குவதா இருந்தாலும் சரி சாதனை படைப்பது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பது வேலையில் இருந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே விலகுவது அல்லது நல்ல விஷயங்கள் நடக்கும் புதிய கம்பெனிக்கோ ப்ராஜெக்டுக்கோ டீமுக்கோ நீங்க டிரான்ஸ்பர் ஆகுவது காதல் கைகளில் சேர்ந்து வாழ்வே சொர்க்கம் ஆகிறது திருமண தடைகள் எல்லாம் விலகிறது உங்களுடைய வம்ச விருத்திக்காக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது தட்டி போன தவறி போன பல விஷயங்கள் உங்களுடைய விருப்பப்படியே நடந்து உங்களை திக்குமுக்காட வைக்குங்க ஏழரை சனி பகவானை விட அஷ்டம சனி பகவான் கஷ்டங்களை அதிகமாக கொடுப்பார் என்று ஒரு கூற்று இருக்கு அதாவது ஏழரை வருஷத்துல மனசு உடம்பு புத்தி என்று பலவிதமாக கொடுக்கும் தொந்தரவுகளை அஷ்டம சனி பகவானாக வரும் பொழுது ரெண்டரை வருஷத்திலேயே அனுபவிக்கும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் குறிப்பா அஷ்டமத்துக்கு முன்னாடி கெண்டகம் ஒரு இரண்டரை வருடங்கள் இருந்திருக்கும் கடந்த இரண்டரை வருடங்கள் சிம்மராசிகாரர்களில் தொண்ணூறு சதவீத மக்களுக்கு மேல் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சாச்சு தூக்கம் இல்லாத சோதனையான பல இரவுகளை நீங்க கடந்து போயிருப்பீங்க நல்லதா பெருசா எதுவுமே நடக்கலங்க ஏகப்பட்ட பெண்டிங் இருக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் இந்த மாதிரி ஏகப்பட்ட அஷ்டங்களை நீங்க அனுபவிச்சிட்டீங்க அப்படின்றதாலயே இந்த அஷ்டம சனி பகவான் காலகட்டத்துல பெரிய அளவுல பாதிப்பு இருக்காது கூடவே கெண்டக சனி பகவானின் காலகட்டத்துலயே பத்தாம் இடத்துல குரு பகவான வந்து இருக்காரு இதனால நிறைய பேருக்கு வேலையில பாதிப்பு ஏற்பட்டிருக்கோம் பொதுவாவே பத்தாம் இடத்தில் குரு பதவியை பறிப்பார் என்று ஒரு சாஸ்திர கூற்று இருக்கு அதன் அடிப்படையில கடந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு இல்லனா வேலை செய்யற இடத்துல ஏகப்பட்ட கஷ்டம் தொல்லைகள் தொந்தரவுகள் நம்மள வேலை செய்ய விடாம தடுக்க ஒரு கேங்கு வேலையில இருக்கும் சின்ன சின்ன தவறுகளையும் பூதாகரமாக மாற்றுவதற்கு ஒரு பெரிய கேங்கு எப்படியாவது நம்மள வேலையை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேங்கு இப்படி ஏகப்பட்ட பேர் உங்களுடைய வேலையில பிரச்சனைகளை கொடுத்திருக்காங்க சரி ஓகே வேலைதான் இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா பர்சனல் லைஃப்லயுமே வீட்டிலயுமே குடும்பத்தை உலகத்திலயுமே சண்டை சச்சரவுகள் ஒரு அந்யோன்யமே இல்ல அப்படின்னு சொல்லலாம் இப்படி இருந்தா என்னங்க பண்றது சின்ன தவறுகள் கூட இல்லாமையா வேலை செய்யறது நம்ம என்ன மெஷினா கூடவே கேது பகவான பன்னெண்டாவது இடத்துல இருந்து செய்யாத அட்டுழியமே இல்லங்க இந்த மாதிரி கஷ்டங்களை ஏற்கனவே அனுபவிச்சதால இந்த அஷ்டம சனி பகவானுடைய காலகட்டத்துல உங்களுக்கு அதிக கஷ்டங்களை தரப்போவதில்லை என்பது உண்மை அதுக்காக இந்த அஷ்டம சனி பகவான் காலகட்டத்துல உங்களுக்கு கோட்டீஸ்வர யோகங்க குபேர யோகங்க எல்லாமே நல்லது தாங்க வெற்றி தாங்க ஜெயம் தாங்க பணம் தாங்க சும்மா சூப்பரா தூளா இருக்கும் அப்படின்னு என்னால சும்மா சொல்லி உங்ககிட்ட இருந்து லைக்ஸ வாங்கிக்க முடியும் ஆனா என்னோட நோக்கம் அது இல்ல ஏன்னா இப்போ உங்களுக்கு உண்மையா சொல்லி பிரச்சனைகளுக்கான சொல்யூஷனே சொன்னா நீங்க லைக்ஸ் போட மாட்டீங்களா இப்பவே நீங்க எனக்கு இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் போடுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியுங்க போடுவீங்கள்ல இந்த மாதிரி அஷ்டமா சனி பகவான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே குரு பகவான் ராகு பகவான் கேது பகவான் சனி பகவான் என்று நான்கு அதி முக்கிய கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் இல்லாததால உங்களுடைய கர்மா கிளியர் ஆயிருக்கும் அந்த சனி பகவானுக்கும் தெரியும் சே சிம்ம ராசிக்காரர்கள் பாவம் ஏறினே ரொம்ப கஷ்டத்தப்பட்டாங்க ஓகே லைட்டா கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னதான் அஷ்டம சனி பகவானாக இருந்தாலும் பெரிய அளவுல பாதிப்பு உங்களுக்கு இருக்காது கூடவே கெட்ட இடமான பதவியை பறிக்கும் பத்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான பதினோறாவது இடமான லாபஸ்தானத்துக்கு போறது அது உங்களுடைய ராசிக்கு சுபமான இடம் அப்படின்றதால உங்களுடைய வேலைகள்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் வெற்றியை கொடுப்பாருங்க அதே நேரம் அஷ்டம சனி பகவான் உங்களை கட்டாயமா ஸ்லோவாகிடுவாரு உங்களுடைய வேகத்தை குறைச்சிடுவாரு

உங்களுடைய வேகத்தை கூட்டணுங்க அவ்வளவுதாங்க ஒருவேளை உங்களுக்கு வேலை நிறைய இருக்கு இதே வேலையை நீங்க முன்னாடி ஒரே செஞ்சு இருப்பீங்க ஆனா இப்போ ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருந்தா தான் செய்ய முடியுது அப்படின்னாக்கா எப்படியாவது அன்றாட வேலைகளை முடிச்சிட்டு வேலையில இருந்து திரும்பி வரது நல்லது உங்களுக்கு வேலைக்கு தாமதமா போகாம கொஞ்ச நேரம் முன்னாடியே நீங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தொழில்ல வேலையில எந்த பாதிப்பும் ஏற்படாம நீங்களே பாத்துக்கலாங்க அதே மாதிரி நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்கறது இந்த காலகட்டத்துல வீண் விரயம் நேர விரயம் உடல் அலைச்சல் மன உளைச்சல் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்டாயமா சொல்றேன் வெற்றி உங்களை விட்டு எங்கேயுமே போவாதுங்க ஏன்னா இப்ப இருக்கிற குறிப்புகள் எல்லாமே ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்ல இருந்து எடுத்து அதான் சொல்லிட்டு இருக்காங்க ஆனா இப்போ இன்றைய காலகட்டத்துல அறிவியலுடைய முன்னேற்றத்துல எல்லாரு கையிலுமே போன் மொபைல் போன் இருக்குங்க ஒரு இடத்துக்கு போகணுமா போன் பண்ணி இந்த மாதிரி இப்ப நான் வரப்போறேன் அப்பாயின் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னாலே வீண் அலை கிளாக்சல் தவிர்க்கப்படும் அதனால் ஏற்படும் மன உளைச்சலும் தவிர்க்கப்படும் நேர விரயமும் தவிர்க்கப்படும் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்க பிளான் பண்ணி வச்சுக்கோங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கங்க கட்டாயமாக வாழ்க்கை ஜம் உண்டாங்க இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் அதிகமா எதுவுமே பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க மோர் எக்ஸ்பெக்டேஷன் மோர் டிசாப்போயின்ட்மென்ட் அதிகமா எதிர்பார்த்தோம் அப்படினாதானங்க நமக்கு ஏமாற்றம் வர போகுது நம்மளுடைய கடமையை நம்ம செய்வோம் நமக்கு எது வரணும் அது ஆட்டோமேட்டிக்கா வந்துரும் அப்படி நினைச்சிட்டே இருங்க அப்படி நினைச்சிட்டு பண்ணிட்டே இருங்க ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும் எவ்வளவுதான் தடைகள் வந்தாலும் தாமதங்கள் வந்தாலும் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறமா நாற்பதே நாள்ல வரப்போற குரு பயிற்சியில இருந்து உங்களுக்குள்ள ஏகப்பட்ட எனர்ஜி வரும் அது உங்களுடைய உழைப்புக்கான பிரதிபலனை பல மடங்கு பெருக்கி கொடுக்கும் இது உங்களுக்கு அதிர்ஷ்டம் எனக்கா ஒரு சிலருக்கு அஷ்டம சனி பகவான் வரும் பொழுது குரு பகவானும் சப்போர்ட்டோ இல்லாம ராகு பகவானும் சப்போர்ட்டோ இல்லாம இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் கீழ் நோக்கி தாங்க போகும் ஆனா உங்களுக்கு அப்படி இல்ல சனி பகவானோ பெரிய அளவுல பாதிப்பு இல்லாம கொஞ்சமா கொடுக்க போறாரு குரு பகவான் சூப்பரான இடத்துல இருக்காரு லாபஸ்தானத்துல சூரிய பகவான் உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு துணையாவே இருக்காரு பிரம்மாண்ட வாழ்க்கையை அளிக்கக்கூடிய ராகு பகவான் அசுரன் உங்களுக்கு துணையாவே இருக்க போறாரு வேற என்னங்க வேணும் நீங்க சரியான பாதைய தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னாலே அந்த பாதையை நோக்கி நீங்க பயணம் செய்வதற்காக கடினமா உழைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க அப்படினாலே உங்களுடைய இலக்குகளை உங்களுடைய வெற்றியை கட்டாயம் அடைஞ்சே தீர்லாங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க

முடியாது வீட்லயே ஒரு தயிர் சாதம் ஒரு எலுமிச்ச சாதம் புளி சாதத்தை கட்டிக்கிட்டு ஒரு அஞ்சு பாக்கெட் பத்து பாக்கெட் எடுத்துட்டு போயிட்டு ரோட்டோரமா இருக்கிற முடியாதவங்க கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய கர்ம கிளியர் ஆக ஆரம்பிக்கும் நல்லது கெட்டது ரெண்டுமே சேர்ந்து பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் இந்த காலகட்டத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்காது வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி வேலை தேடுறவங்களா இருந்தாலும் சரி தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி பார்ட்னர்ஷிப்ல கூட்டாளிகளுடன் தொழில் செய்யறீங்க அப்படின்னா கூட இந்த ஆயுட்காரகன் தொழில்

எதிரி கடன் இதனால உங்களுக்கு பாதிப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் கடினமாக உழைக்கும் வேலையாட்களுக்கு கை கொடுத்து தூக்கி முதல் கிரகமா சனி பகவான் தாங்க இருக்காரு அவர் ஒரு மனுஷனை உயர்த்தணும் அப்படின்னு நினைச்சிட்டாரு அப்படின்னாக்கா அவருடைய கண்ல உங்களுடைய கடமையும் கடின உழைப்பும் பட்டுடுச்சு அப்படின்னாக்கா அடிமட்டத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா கூட சரி உங்களை கோபுர உச்சத்துக்கு கொண்டு போய் காரு பங்களா அப்படின்னு சொல்லிட்டு வசதியான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க கூடவே நீங்க ஒரு முதலாளியா இருக்கீங்க உங்களுக்கு நிறைய பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய தொழிலாளிகளுக்கு நியாயமான சம்பளத்தை வழங்குங்க சந்தோஷமா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே சனி பகன் உங்களை நல்லா பார்த்து பாருங்க இது ஒரு மிக சிறந்த பரிகாரமாவே சொல்லலாம் வேலை தேடுறவங்களா இருந்தாலும் சரி சின்ன அப்படின்னா கூட அதை நீங்க உடனே அக்சப்ட் பண்ணிக்கோங்க எடுத்துக்கங்க அந்த வேலை மூலமா படிப்படியா முன்னேறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு இல்ல நான் படிச்ச படிப்புக்கு ஒரு பெரிய லெவலுக்கு தான் போகணும் நினைக்காதீங்க இந்த காலகட்டத்துல நீங்க நிறைய விஷயத்த கத்துக்கலாம் உங்களுடைய வேலையில நீங்க முன்னேறதா இருக்கட்டும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறதா இருக்கட்டும் யார நம்பணும் யார நம்ப கூடாது அப்படின்றதா இருக்கட்டும் யார் கூட நீங்க நம்பி தொழில் செய்யலாம் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம் அப்படின்றதா இருக்கட்டும் திருமணம் யார் கூட நடக்கணும் யார் நல்லவங்க அப்படி

உணவு தான் நிறைய நேரம் நடந்திருக்கும் அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்துக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே உதவிகரமா இருக்கும் ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இருக்கிற இடத்தை விட்டு இருக்கிற ஊரை விட்டு இருக்கிற நாட்டை விட்டு வேற இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உண்மையா சொல்றேன் சனி பகவான் காலகட்டத்தில் நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க இந்த வெளிநாடு போறது அப்படின்றது ஒரு சுட்சமா நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் எல்லாம் மன்னர்கள் ஒருத்தனுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா நாடு கடத்தப்பா அப்படின்னு சொல்றாங்க அந்த அளவுக்கு நாடு கடத்துறது அப்படின்றது மிகப்பெரிய தண்டனையா இருந்துச்சு அதே போலதான் இந்த காலகட்டத்துல நீங்க வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு நீங்க வேலைக்காக போறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நீங்க போவீங்க அந்த விஷயம் சனி பகவான பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கர்மாவை கிளியர் பண்ணி பா பாவம் பைய அவன் குடும்பத்தை புள்ள குட்டி எல்லாம் விட்டுட்டு தனியா இருக்கிறான் நிறைய பேரை மிஸ் பண்ணிட்டு இருக்கான் இவனுக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுக்க தேவை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை விட்டுட்டு போயிடுவாரு அதனால உங்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைச்சது அப்படினாக்கா அதை பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க அதே

சிறப்பா இருக்கும் புதிய வாய்ப்புகள் புதிய ஆர்டர்ஸ் புதிய கிளைண்ட்ஸ் வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க உங்களை தொழில பெருக்கறதுக்காக நிறைய விஷயத்த நீங்க யோசிப்பீங்க நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பீங்க கடினமா உழைப்பீங்க அதன் மூலமா ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகவில்லை என்று காத்திருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அட்லீஸ்ட் முதல் ஒன்றரை வருஷத்துல திருமணம் செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது தயவு செஞ்சு தள்ளி போடாதீங்க நிறைய பேர் காதலர்கள் திருமணத்துல போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல இருக்கு அதனால எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி அதை பொறுமையா கையாண்டிங்க அப்படின்னாக்கா சமரச பேச்சுவார்த்தைகள் மூலமா காதல் திருமணத்துல போய் முடியும் இந்த பொருளாதாரம் நிலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா பணம் பல வழிகளில் இருந்து வந்து சேருங்க முடிஞ்ச வரைக்கும் அதை சுப விரயங்களா திருமணம் செய்யறதா இருக்கட்டும் ஒரு வீடு இருக்கட்டும் நகை நட்டு வாங்கி வைக்கிறதா இருக்கட்டும் அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணீங்க கண்டிப்பா சூப்பரா இருக்கும் அதே நேரம் கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயங்கள் எந்த விஷயத்தையுமே தெரியல அப்படின்னாக்கா அதை தள்ளி போடுங்க அவனுக்கு கிடைச்சிருக்கு அவனுக்கு பத்து மடங்கு இருபது மடங்கு லாபம் கிடைச்சிருக்கு நம்மளுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு

மாணவர்களை நல்வழிப்படுத்தி வெற்றி பாதைக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லலாம் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமா உங்களுடைய உடல் நலனா பாத்துக்கிறது ரொம்ப நல்லது பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது எனக்கா சனி பகவான் தான் ஆயுட்காரகன் உங்களுடைய ஆயுள நிர்ணயிக்க கூடியவர் அவர் கட்டாயம் உங்களை நல்லா தான் பாத்துப்பாரு என்ன ஒண்ணு உங்க உடம்புக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அதை உங்களுக்கு தெரியப்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம் அதனால சின்னதா ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா கூட இமீடியட்டா டாக்டர் போய் பார்த்து அவங்க கொடுக்கறத ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே எதை பத்தியும் பயப்பட வேண்டிய அவசியம் அவசியம் இல்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னாக்க மன ஆரோக்கியம் ரொம்ப முக்கியங்க மற்றபடி வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கட்டும் வீடு நிலம் மனை வாங்குறதா இருக்கட்டும் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையா இருக்கட்டும் எல்லாமே அட்டகாசமா இருக்குங்க சனிக்கிழமைகள்ல உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்க ஏழை எளியவர்களுக்கு துணி மணிகளை தானம் செய்வதன் மூலமா ஒருவேளை உங்களுக்கு உடல்நல கோளாறுகள் இருந்தா அது எல்லாமே கிளியர் ஆகும் இந்த தானம் அப்படின்றது ஒரு மாசா பெரிய அளவுல அதிகமா கொடுக்கணும் அவசியமே கிடையாதுங்க உங்களால முடிஞ்ச ரெண்டு மூணு பேரா இருந்தாலும் சரி பத்து பதினோரு பேரா இருந்தாலும் சரி உங்களுக்கு என்ன முடியுதோ அதை நீங்க உங்க கிட்ட வாங்குறவங்க மனசு சந்தோஷம் பண்ணும் அது போதுங்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் புத்தர் இருந்த இடத்துல கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் ரேடியஸுக்கு அவருடைய ஆரா அவருடைய பாசிட்டிவ் எனர்ஜி சுத்திக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அவரை பார்க்க போறவங்க அவருக்கு ஏதாவது கெடுதல் செய்யணும்னு நினைச்சா கூட அந்த வட்டத்துக்குள்ள போறவங்களுக்கு மனசு மாறி நல்லவங்களா வீட்டுக்கு திரும்பி வருவாங்க அதுதாங்க ஆறா அந்த ஆறாவை நீங்க பெருக்கிக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் தானம் செய்யுங்க ஒரு சிலர் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா வெளிநாட்டுல இருப்பாங்க வெளியூர்ல இருப்பாங்க நேரா வந்து உங்களுடைய கையால அங்க இருக்கும் அனாதைகளையும் ஊனமுற்றவர்களையும் வயதான பெரியவர்களையும் பார்த்து அவங்களுக்கு தேவையானதை நீங்க செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அந்த ஆறா உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நீங்க மேல மேல முன்னேறுவீங்க கூடவே சனிக்கிழமைகள்ல பறவைகள் இந்த காக்கா மாதிரியான பறவைகளுக்கும் நாய்கள் பூனை போன்ற விலங்குகளுக்கும் உணவு மற்றும் தண்ணீரை கொடுக்கிறது உங்களுடைய புண்ணிய கணக்க கொஞ்சம் சேர்த்துக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்லலாம் அவ்வளவுதாங்க எல்லாமே அட்டகாசமா தான் இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளுக்கு வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலயமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்